கீழ்ப்படிய மறுத்ததோ அப்படிங்கிறது கீழ்ப்படி குருவிடமே குருனா யாரு தாழ்படிதல் அப்படின்றாங்க சரண்டர் டூ சிஸ்டம் ரைட் அப்படியே குருவோட தாழி காலில் ப எல்லாத்தையுமே சரண்டர் பண்ணுறோம் நம்மளோட ஈகோவை நம்மளோட பெருமையை எல்லாத்தையுமே ஒரு குருவானவரோட காலை தொட்டு கும்பிடும்போது அதுக்கு தான் நம்ம வந்து முன்னோர்கள் வச்சாங்க ஏன் பெரியவங்க காலில் விழுந்து வணங்குறோம் அப்படின்னா சின்ன குழந்தைங்க போய் விழுந்து வணங்குவாங்க அப்போ வந்து காசு கொடுப்பாங்க அப்போ காசுக்காக சின்ன வயசில் விழுந்து எழுந்திரிச்சாலும் கூட அதில் மிகப்பெரிய காரணம் வருது தாழ்ப்பணிதல்ன்ற ஒரு விஷயம் நம்ம எப்போ பென் பண்ணி காலை தொட்டு கும்பிட்றோமோ நம்மளோட ஈகோவும் பெண்ட் ஆகுது அதை தான் சொல்கிறாரு மறுத்து பேசாத அவர் சொல்கிறத கீழ்ப்புடைய குரு ஒரு குரு என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படியாம மறுத்து பேசுறது எழுத்து பேசுறது கருத்துக்களை புறந்தள்ளுவது அவர் எப்படி குருவாக முடியும் அப்ப குருனா யாரு அப்படின்னும் போது ஒரு அழகாக சொல்றாரு யார் ஒருத்தர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலையில் இருக்கிறாரோ தான் குரு யோசிக்கும் போதோ பிரச்சனையை அணுகின்ற போதோ